என்னோடய பேர் மலர்கொடி. நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். ஒரு வருஷமாக வந்துட்டு தான் இருக்கிறேன். உடல்நல பிரச்சனைக்காக வந்தேன். அது பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் நான் தான் ரெடி ஆகும்னு ஃபஸ்ட்டே சொன்னீங்க. அதுபடி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்குது. பண பிரச்சனைக்காக வந்தேன். மெதுவாக தான் வரும்னு சொன்னீங்க. அதே மாதிரி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. இன்னும் வரவா வர்றது இருக்குது, கண்டிப்பாக அதுவும் வந்துடும். நான் வந்து நினச்ச கோரிக்கை நிறைவேறினதுனால அன்னதானம் கொடுத்தேன், வந்து ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். இன்னும் வந்து இருக்கிற பணம் வந்ததுன்னா இன்னும் அன்னதானம் கொடுக்குறக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நான் நம்பினேன், எனக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்குது.
சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த அம்மாட்ட போனால் இவ்வளோ காசு அவ்வளோ காசு, அங்கே போகாதீங்க, தான் அங்கே போங்க இங்கே போங்க, நல்ல முறையாக பார்க்குறாங்க நல்லா பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்களே.
நம்பினவங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணால் போதும்மா. நம்பாதவங்களுக்கு வந்து எதை சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை, செய்யணுங்கிற அவசியமும் இல்லை. நம்பி நம்மளை உங்களை தேடி யார் வர்றாங்களோ அதுக்கு நம்ம நல்லது செஞ்சாலே போதும்மா, அதே போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையான விஷயம் அது.
ஆமாம்,
ஆனால் இப்படி தவறாக வந்து கோயிலையும் மதுரை அம்மாவை பற்றி தப்பு தப்பாக சொல்
அதை பற்றி நமக்கு லட்சியமே இல்லைம்மா.
பேசினா அது அம்மாவே தண்டனை கொடுப்பாங்க, அம்மாவே பார்த்துக்கிட்டுங்க.
அவங்க தண்டனை கொடுத்துக்கிட்டு கால சூழ்நிலை எப்படி அவங்களுக்கு அமையுதோ அப்போ தண்டனை கிடைக்கும் கண்டிப்பாக.
அது நம்ம
தப்பு செஞ்சு திருப்தியாக
நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து திருப்தியாக இருக்கீங்களா?
நல்லா திருப்தியாக இருக்கிறோங்க.
இருக்கிறேன்.
உங்களுக்கு நினச்சது நடந்துச்சா?
நடந்துச்சு.
நடந்துட்டு இருக்கு, நடக்கும்.
சில பேர் வந்து ஆளுங்களை வச்சு பேசுகிறாங்க, ஃபேக்கு அப்படிங்கிறாங்களே, இது உண்மையா பொய்யா?
அப்படி இருக்கிறவங்க நினச்சிட்டு போகிறாங்கம்மா.
அது வந்து நம்ம.
எங்களுக்கு அந்த மாதிரி நம்பிக்கை இல்லைம்மா.
உண்மை, உண்மையான விஷயங்கள்.
அப்படி இருக்கிறவங்க இருந்துட்டு போகிறாங்க. எனக்கு அந்த மாதிரி நம்பிக்கை இல்லைம்மா. நான் நம்பித்தான் வந்தேன்.
பல பேர் பல விதம் பேசுவாங்க, பல பேர் பல விதம் நடப்பாங்க. இந்த பொண்ணும் அவரும் ஒரு சாட்சியா நின்று இந்த பதிலடி கொடுத்துருக்காங்க. பேசுறவங்களுக்கு தக்கமலமான பதிலடியா இருக்கட்டும். என்னுடைய வலைதளத்தை பார்க்குற அத்தனையோட பக்தர்களுக்கும் அத்தனை பேத்துக்கும் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். இது போல நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கணுன்னா என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு வந்து நீங்கள் தான் ஒரு உறுதுணையாக இருக்கணும். எத்தனை பேர் பேசினாலும் ஆன்மீகத்தோட ஆன்மீக தொடர்ந்து தான் இருக்கும். தப்பு செஞ்சால் தான் மனசில் பயம். என் ஃபேமிலி விஷயம் நான் எனக்குள்ளே தான் முடிச்சுக்கிட்டேன், மற்றவங்களுக்கு நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் தரல. ஸோ அதுபோல் என்னுடைய விஷயங்கள் மாறினாலும் நான் உண்மையாக இருக்கேன். யார்ட்டையும் நான் காசுக்கோ பணத்துக்கோ கொசரம் ஏமாற்றிட்டு எதுவும் நான் பண்ணலை. இது போல் விஷயங்களை மக்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு சொல்லி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய மக்கள் இன்னைக்கு அருள்வாக்குக்கு வந்திருக்காங்க நிறையா பேர். அந்த அருள்வாக்கு முடிச்சுட்டு மீண்டும் உங்ககிட்ட இந்த காணொலியில் பேசுவேன். இதுபோல் சின்ன சின்ன விஷயங்கள் என்னுடைய மதுரகாளியம்மா நடத்தி தந்துட்டு இருக்கா. கோவில் கும்பாபிஷேகம் கூடி விரைவில் கூடிய சீக்கிரம் நடக்குங்கிறத தெரிவிச்சுப்படுறேன். மிக்க மன் நன்றி.
ஓகே.